With blessings of my beloved parents, with blessings of my beloved parents, GJR.
நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். திருச்சபை சீர்திருத்தப்பட்டதை நினைவு கூறுகின்ற திருநாள், The Festival of the Reformation. இன்றைய நாளின் சற்றிட தியானத்திற்காக குறிக்கப்பட்டுள்ள திருமறை பகுதி அது பரிசுத்த லூக்காவின் நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடங்கி 18ஆம் வசனமுடைய உள்ள பகுதி. லூக்கா 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடங்கி 18ஆம் வசனமுடைய உள்ள பகுதியை நாம் இந்த நாளின் சிந்தனையாக சிந்திப்போம். ஆக இந்த அருளுரை பகுதியினை நாம் சிந்திப்பதற்கு முன்பதாக சீர்திருத்த திருநாளினுடைய பின்னணியை நாம் இங்கே அறிந்து கொள்வது அவசியமாயிருக்கின்றது. இந்த திருநாளை தற்பொழுது லுத்தரன் சபையார் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சீர்திருத்தம் தொடங்கப்பட்ட காலத்தில் திருச்சபை உலக அரசை போன்று ஒரு சக்தி வாய்ந்ததாக விளங்கியது. சத்திய போதகம் மறைந்து இருந்தது. முரண்பாடான போதகங்களே மலிந்து கிடந்தன. முரண்பாடான சிந்தனைகள் அதிகமாய் பரவி கிடந்தன. துன்மார்க்கம் தலைவிரித்து ஆடியது. அந்த காலத்தில் இருந்த போப்பரசர் பாவ மன்னிப்பு சீட்டு திருச்சபையில் விற்க முயற்சி செய்கின்றார், விற்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது விர்த்தன்பர்க்கிலிருந்த மார்ட்டின் லூத்தர் இவ்வாறு செய்வது தகாது என்று கருதி தம் கருத்துக்கு அரண் செய்த உண்மைகளை எழுதி வித்தன்பர்க் ஆலயத்தில் 1517ஆம் ஆண்டு ஒட்டுகின்றார். இதுவே லூத்தர் எழுதின 95 நியாயங்கள் எனப்படும்.
எவரையேனும் வாது செய்ய அழைக்க வேண்டுமென்றால், அதாவது வாதம் செய்ய அழைக்க வேண்டுமென்றால், அவரை அழைப்பதற்கு எதிர் நியாயங்களை எழுதி ஆலயத்தில் ஒட்டுவது லூத்தர் காலத்து வழக்கம். அவ்வழக்கத்தின்படியாகவே லூத்தர் பாவமன்னிப்பு சீட்டு விற்கிறவர்களை வாதம் செய்யும்படியாக அழைத்தார் என்பதுதான் அதற்கு முழுமையான பொருள். அது முதல் சீர்திருத்தத்தின் அந்த நாள் முதல் சீர்திருத்தலின் பணியானது தொடங்குகின்றது. இந்த திருநாளை ஸ்தோத்திரம் செலுத்தும் நாளாக பூகன் காகன் தன் குருசேகரங்களில் அமைக்கின்றார். ஸ்தோத்திரம் செலுத்தும் நாளாக பூகன் காகன் என்பவர் தன்னுடைய குருசேகரத்திலே அமைக்கின்றார். 1528 புரூன்ஸ்விக்கிலும், 1529 ஹம்பர்கிலும், 1531 லூபாக்கிலும் சீர்திருத்தத்தின் நிகழ்ச்சிக்கான தோத்திர ஆராதனையை நடத்தினார்கள். ஜோஹாக்கின் என்பவர் 1563 இவ்வாறான ஆராதனை அமைக்க ஒழுங்கு செய்கின்றார். ஜோஹாக்கிம் என்பவர். சில சபைகளில் லூத்தர் பிறந்த நவம்பர் 15ஆம் நாளை தோத்திர நாளாக கொண்டாடினார்கள். வித்தன்பர்க், பேடன் ஆகிய இடங்களில் ஜூன் 26ஆம் தேதியிலோ அதை ஒட்டி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளிலோ சீர்திருத்தலுக்கான தோத்திர ஆராதனைகளை நடத்தினார்கள். இவ்வாறு சீர்திருத்தலின் நினைவாக எழுந்த ஆராதனைகள் பல இடங்களில் வெவ்வேறு தேதிகளில் கொண்டாடப்பட்டது. சபையின் ஈடுபாடு இதில் நன்றாக தெரியலாயிற்று. ஆயினும் 30 ஆண்டு போர்க்காலங்களில் இந்நினைவுகள் சபையினிடத்தில் காணப்படவில்லை. மீண்டும் சாக்சோனியை சார்ந்த இரண்டாவது ஜான் ஜார்ஜ் 1667 அக்டோபர் 31ஆம் தேதியில் சீர்திருத்தலின் நினைவு நாள் ஆராதனையை கொண்டாட ஒழுங்கு செய்தார். இந்த நாள் அளவும் எல்லா லூத்தரன் சபைகளும் இவ்வொழுங்கை மேற்கொண்டு வருகின்றன. திருச்சபை அப்போஸ்தலர் காலத்து விசுவாசத்திற்கு திரும்பின. ஆசீர்வாதங்களை எண்ணி கர்த்தரை துதித்து 1865ஆம் ஆண்டு முதல் தமிழ் சபையும் இத்திருநாளை சிறப்பாக கொண்டாடி வருகின்றது என்பது இந்த சீர்திருத்த திருச்சபையினுடைய அந்த திருநாளின் வழிபாடுகளினுடைய அந்த பின்னணி எப்படியாக வந்தது என்ற பின்னணி நாம் இப்பொழுது பார்த்தோம். ஆக இந்த நாளினுடைய அருளுரைக்கான மைய பொருளாக திருமறையின் திவ்ய ஒளி யாவரும் அறிவதற்கு விளக்கப்படல் வேண்டும். திருமறையின் திவ்ய ஒளி யாவரும் அறிவதற்கு விளக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாளினுடைய மைய பொருளாக இருக்கின்றது. இந்த லூக்கா 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடங்கி 18ஆம் வசனம் முடிய உள்ள இந்த அருளுரை பகுதியை மார்க் 4ஆம் அதிகாரம் 11, 12, 21, 22 ஆகிய வசனங்கள் மற்றும் மத்தேயு 5:15 இவைகளுடன் ஒப்பிட்டு பார்த்தல் சற்று நலமாக இருக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமான அன்பின் மக்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா 8ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடங்கி 15ஆம் வசனங்களில் விதைக்கிறவன் ஓமையை கூறி பின்னர் விளக்கு தண்டின் ஓமையை கூறுகின்றார். விதைக்கிறவன் ஓமையின் ரகசியத்தை சீடர்களுக்கு மட்டும் தனிமையில் எடுத்து கூறுகின்றார். இதை போலவே பல ஊமைகளின் ரகசியத்தை ஆண்டவர் அவர்களுக்கு கூறியிருக்கின்றார். அதே போல தம்முடைய பாடுகளை பற்றியும் உயிர்த்தெழுதலை பற்றியும் அவர்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்றார். இந்த ரகசியங்கள் யாவும் ரகசியங்களாகவே இருந்தால் பிரயோஜனமில்லை. ஆனால் அவை விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்கின் ஒளி போல எங்கும் பரவ வேண்டும், யாவராலும் அறியப்பட வேண்டும். அதன் மூலம் மக்கள் இயேசுவை அறிந்து விசுவாசித்து இயேசுவின் பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரின் ஆசை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆனால் சீடர்கள் பரிசுத்த ஆவியை பெறுமட்டும் இதை புரிந்து கொள்ளவில்லை. பரிசுத்த ஆவியை பெற்றபோது வசனத்தை யாவருக்கும் பிரசங்கித்தார்கள். இயேசுவின் மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் சாட்சியாக விளங்கினார்கள். இயேசுவின் மகிமை எங்கும் பரவியது. அதாவது பாவ மன்னிப்பாக சுவிசேஷம் எங்கும் பிரசித்தம் பண்ணப்பட்டது. விசுவாசித்தவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். இதுவே சீர்திருத்தலின் தந்தையாகிய மார்ட்டின் லூத்தரின் கொள்கையும் கூட. லூத்தர் காலத்தில் தேவ வசனம் விளக்கு தண்டின் மேல் வைக்கப்படாத தீபம் போல் மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் லூத்தர் தான் அதை தன் தாய்மொழியில் மொழிபெயர்த்தார். அதன் பின்னர் அது அவரவர் தாய்மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இவ்வாறு திருமறை உலகின் பெரும்பாலான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
ஆகவே லூத்தர் அவர்களின் முழக்கமாகிய here I stand, நான் திருமறையில் நிற்கிறேன் என்பதை போன்று நாமும் நமக்கு கிடைத்திருக்கும் திருமறையை அனுதினம் வாசித்து நான் திருமறையில் நிற்கிறேன், நான் திருமறைப்படியாக நிற்கிறேன், நான் திருமறைப்படியாக வாழ்கிறேன் என்று நாமும் முழக்கமிட்டு ரட்சிப்பை அடைய முனைய வேண்டும். எனவே விளக்கு தண்டின் மீது ஒளிவிடும் தீபமாக நாம் ஆன்மீக வாழ்விலே ஆண்டவருக்கென்று ஒளிர்விடும் சுடர்களாய் மாற அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அநேகருக்கு நாம் மார்ட்டின் லூத்தரை போல திருமறைக்கு வழிகாட்டும் தீபங்களாக நாம் மாற வேண்டும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். நிறைவாக கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பகிரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை, அறியப்பட்டு வெளிப்படாத மறைபொருளும் இல்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாராக. ஆமென்.